Hi friends, welcome to Sujithra kitchen. ரொம்ப நாளாகவே வீடியோ போடலைங்க. வீட்டில் யாருக்குமே உடல்நிலை சரியில்லாதனால தான் வீடியோ சென்ட் பண்ண முடியல. இனிமேல் நம்மளோட சேனலில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை சென்ட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா யாருக்குமே வந்து வீட்டில் வந்து உடம்பு சரியில்லை, மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுனால தான் நான் வந்து சரியாக வந்து வீடியோ போட முடியல. தயவுசெய்து நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்டு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதாவது வந்து நண்டு தொக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாணலி வச்சுருக்கேன். அந்த வாணலியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குழிக்காரண்டி அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், விழுது மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். இதையுமே இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த வெங்காய விழுதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்குங்க. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குளிர் சீசனுக்கெலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சளி இரும்பல் இந்த மாதிரி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா சரியாக போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்குங்க. இது கூட வந்து நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிரேவிக்கு ஏற்ற மாதிரி வந்து உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து எடுத்ததும் மல்லித்தூளும் மிளகாய் தூளுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மெத்தடு ட்ரை பண்ணும்பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் 2 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
வீடியோ எடுத்துக்கிட்டே நான் சமைக்கிறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகும். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா I'm so really very sorry. ஏன்னா வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வீடியோ வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து மிளகாய் தூளை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம போட்டிருக்கிற அந்த மசாலாலாம் பாருங்கள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த நண்டை வந்து இந்த மசாலாவோட நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு வந்து நண்டை வந்து ஆட் பண்ணி நல்லா எடுத்துக்குங்க. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே இதுலேயுமே போகணும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. லிட்டர் கணக்கில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தண்ணியை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மசாலாவோடு பிளெண்ட் ஆகிற அளவுக்கு வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்தி வத்தி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மசாலாவை ஆட் பண்ணணும். இது என்ன மசாலா அப்படின்னா சோம்புத்தூள் 1.5 ஸ்பூனு, அதுக்கு அடுத்தது வந்து மிளகுத்தூள் வந்து 2 ஸ்பூனு, அதுக்கு அடுத்தது சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூனு. இது எல்லாமே வந்து வறுத்து இந்த மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி இதிலோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கோம். இதை இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நல்லா வந்து கலந்து வந்தது அப்படின்னா நல்லா காரசாரமாக வந்து நம்மளுடைய நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வைங்க, மூடி வச்சுருங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நண்டு கிரேவியை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த அரைச்சி வச்ச பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி சூப்பராக அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். நம்ம நண்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து மருதாணி தடவுன மாதிரி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே லைட்டாக கொத்தமல்லியை கொஞ்சமாக தூவி விடுறேன்.
அவ்வளோதாங்க, நல்ல வாசனையாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். அவ்வளோ வந்து நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்பப்போ ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட வீடியோ முடியுதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.